Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருப்பு கொண்டை கடலை கறி குழம்பு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கசகசா, சோம்பு, தனியா, உடச்சக்கடலை இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது தனியாக அரைச்சிக்கலாம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் தனியாக அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதை தனியாக அரைச்சிக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வதக்கி வச்சது ஆறிக்கிட்டு இருக்கட்டும் அரைக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை, இது ஊற வச்ச கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற ஐட்டத்தெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே சென்டரில் ஒரு வீடியோ வந்து ஒரு ஃபோன் வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த இட்லி தோசை கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது கலரு. அப்படியே கறி குழம்பே மிஞ்சுற மாதிரி இருக்குது கலரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.